Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கிற அந்த விழா நடத்தினாலும் நடத்தினாரு. அதை சுற்றியே பல அரசியல் நகர்வுகளும் அரசியல் பேச்சுக்களும் அரசியல் கருத்துக்களும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அவர்கள் வந்து பொதுவாகவே மக்கள் கிட்டேருந்து கொஞ்சம் தூரம் இருக்கிறாரு அப்படின்னு தான் முன்னாடி இருந்த ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அதாவது படத்தில் மட்டும் வந்து நடிக்கிறார், ஆடியோ லான்ச்சில் மட்டும் மறைமுகமாக பட்டும் படாமல் அரசியல் பேசுகிறார், மற்றபடி மக்கள்கிட்ட ஒரு தொடர்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தான் இருந்தது. அதையெல்லாம் நீக்கும் விதமாக தான் ஒவ்வொரு நிகழ்வுகளாக அவர் வந்து கலந்து கொள்ள ஆரம்பித்தார். அதாவது ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ மெரினால வந்து சைலண்டாக நின்னதாகட்டும், அனிதா அவர்கள் நீட் எக்ஸாம் காரணமாக தற்கொலை செய்து கொண்ட போது அவர்கள் வீட்டுக்கு சென்று ஆறுதல் கூறியதாகட்டும், அந்த மாதிரி பட்டும் படாமல் நானும் பொதுமக்களின் ஒருவனாக இருக்கிறேன், பொதுமக்கள் படும் துன்பங்களுக்கு நானும் வந்து துணை நிற்கிறேன் அப்படின்ற அளவுக்கு பட்டும் படாமல் சில விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் செய்து கொண்டிருந்தார். ஆனால் அரசியலுக்கு வரப்போவது உறுதி அப்படின்னு அவர் ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுக்கு அப்புறம் அதை அறிவிப்பதற்கு முன்னாடியே கடந்த வருடம் மாணவர்களுக்கு ஒரு மேடையில் நின்று அவங்களுக்கு பரிசு அறிவிக்கிறது, பரிசு கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணாரு. அப்பவே அது என்ன சொன்னாங்கன்னா, விஜய் அவர்கள் அரசியல் வரப்போகிறார், அதற்கான ஒரு சாம்பிளாக அடுத்த கட்ட வாக்காளர்கள், அதாவது இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவங்க காலேஜுக்கு போனாங்கன்னா அவங்க பதினெட்டு வயசு முடிஞ்சு அவங்க ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக இருக்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்க எலெக்ஷனில் நிற்கும் போது அவங்க தான் மெயினான வாக்காளர்களாக இருப்பாங்க விஜய் விஜய்க்கு அப்படின்னு அவர் கணக்கு பண்ணி அந்த காய் நகர்த்துறார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதெல்லாம் தவிர்த்து அவர் பேசிய ஒரு வார்த்தை கடந்த முறை முக்கியத்துவம் பெற்றது. பெரியார், காமராஜர், அண்ணாவை படியுங்கள் அப்படின்னு அவர் சொன்னதால அதை கண்டி கன்ஃபார்மாக அவர் வந்து ஒரு லெஃப்ட் விங் ஓரியன்டான அரசியல் தான் செய்ய போகிறார் அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் அதை பிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட திங்கிங் என்ன இருக்குன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வெற்றிடத்தை வந்து நிரப்புவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த சமயத்தில் அவர் அரசியலுக்கே வரப்போவதில்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் அதே சினிமா துறையிலிருந்து அதே ரஜினிகாந்த் அளவுக்கு இல்லை என்றாலும் ரஜினிகாந்துக்கு போட்டியாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உச்சத்திர நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வராரு அப்படின்னும் போது கூடவே ஒரு தனித்துவமான மிகப்பெரிய வாக்கு வங்கியை எடுத்துக்கொண்டு வருவார். ஸோ அவர் ஒரு மாற்றத்திற்கான அரசியலுக்கு ஒரு துவக்க புள்ளியாக இருப்பார் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் அவங்க வைக்கிற கம்பேரிசன் ஆகட்டும், இல்லை விஜய் அவர்கள் ஆதரிக்கிறதுக்கான காரணங்கள் ஆகட்டும், அது பெரும்பாலும் குழப்பமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். விமர்சனத்திற்கு உரியதா இல்லையா அப்படின்றது வேற, குழப்பமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க சொல்ற ஒரு விஷயம் எல்லாம் என்னன்னா, விஜய் மக்களுடைய நாடி துடிப்பை புரிந்து கொண்டு பேசுகிறார் அப்படின்றாங்க. ஸோ எந்த விதத்துல விஜய் அவ்வளவு தெளிவான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து பேசியிருக்கார் அப்படின்றதே நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. காரணம், அவர் வெளியிட்ட ஒரே ஒரு அறிக்கை தான் இது வரைக்கும் இருந்தது. சிஏஏ பற்றி ஒரு அரசியல் அறிக்கை கொடுத்திருந்தாரு. இது இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது மட்டும்தான் அவருடைய ஸ்டாண்டாக வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்னு இந்தியாவே ஒரு இரண்டு துருவமாக பிரிந்து இருக்கும் சமயத்தில் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துக்கான காரணத்தை விஜய் அவர்கள் இருக்கிறார். அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, இந்தியாவில் ஏற்கனவே எல்லாரும் வந்து மத நல்லிணக்கத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வரியை சொல்றாரு. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா குழப்பமாயிடுது. சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, பாஜக கொண்டு வந்தது அப்படின்றாங்க, பாஜக பிளவுவாத அரசியல் பண்ணது அப்படின்றதையும் விஜய் அவர்கள் சொல்றாரு. பட் சிஏஏ வருவதற்கு முன்பு பாஜக ஆட்சியிலேயே மக்கள் வந்து ஒரு ஒற்றுமையாக மத நல்லிணக்கத்தோடு இருப்பதாக விஜய் கூறுகிறாரா அப்படின்ற சந்தேகமும் அப்பொழுது இருந்தது. ஸோ சிஏஏலேருந்து ஒரு அரசியல் ஸ்டாண்ட் சொன்னாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கான வழிமுறையை விஜய் அவர்கள் என்ன சொன்னாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது மாநில அரசுக்கு அதில் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, முழுக்க முழுக்க மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. அண்ட் குறிப்பாக தடுக்க வேண்டும் என்றால் நீதிமன்றம் தான் ஒரே தீர்வு அப்படின்ற சமயத்தில் மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் கொண்டு பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு பத்தாம் கிளாஸ் சிவிக்ஸ் புக்கில் இருக்கிறது கூட விஜய் அவர்களுக்கு தெரியவில்லையா அப்படின்ற விமர்சனங்களும் எழுந்தது. அதை தவிர்த்து இன்னொரு அரசியல் நிலைப்பாடுன்னு சொல்ல முடியாது, அரசியல் கருத்து அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விசச்சாராயம் சம்பவம் வந்து அது மாநில அரசு நிர்வாகத்தின் தோல்வி அப்படின்றது வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு அரசியல் கருத்து, ஒரு அரசியல் நிலைப்பாடு, இதுதான் விஜய் அவர்கள் தன் அரசியல் வருகை அறிவித்ததற்கு அப்புறம் பேசியிருக்கிற அதிகாரப்பூர்வமான அரசியல் சார்ந்த பேச்சுக்கள். இதை தவிர்த்து அவர் வந்து பெருசாக எதுவும் சொல்லவில்லை. அண்ட் இந்த காமராஜர், பெரியார், அண்ணா இதெல்லாம் படிங்க அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப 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 பேசிக். நாளைக்கு வந்து நீங்களும் நானும் ஒரு கட்சி ஆரம்பிச்சா கூட தமிழ்நாட்டில் இது டெம்ப்ளேட்டான வசனமாக இருக்குது அப்படின்றதுக்காக அதை நிச்சயமாக எல்லாம் பேசுவாங்க. ஸோ அது ஒன்று பேசுறதாலேயே இவர் வந்து இடதுசாரியா, இவர் வலது வலதுசாரியா, இந்த கொள்கையெல்லாம் கொண்டு வருவாரா, அந்த கொள்கையெல்லாம் கொண்டு வருவாரா அப்படின்றது எதுவும் கிடையாது. அதே காமராஜர், அண்ணா, பெரியார் டெம்ப்ளேட்டை தான் விஜய் தூக்க போறாரு, அதை தான் எடுக்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திமுக, அதிமுக, எக்ஸ் ஒய் ஜெட்னு பல கட்சிகள் அதே டெம்ப்ளேட்டில் தான் இருக்கிறது. உண்மையான மாற்று அரசியலை எப்படி விஜய் கொண்டு வருகிறார் அப்படின்றதான் விஜய் பேசணுமே தவிர நானும் டெம்ப்ளேட்டாக எல்லாம் பேசிட்டேன்ப்பா, ஜஸ்ட் because எனக்கு சினிமாவில் வந்து ஒரு கிரேஸ் இருக்கிறதால எனக்கு எல்லாரும் வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்னு நினைச்சாருன்னா அது ஒரு முட்டாள்தனமான முடிவாக இருக்கும் அப்படின்னா. ஸோ இங்கே ரஜினி விஜய்ன்ற கம்பேரிசனே தேவையற்றது. ரஜினி அரசியலுக்கு வரவில்லை. அவர் வந்து ரஜினி வந்து நீங்கள் கிண்டல் பண்ணாலும் சரி, இது பண்ணாலும் சரி, ரஜினிக்கோ ரஜினி ரசிகர்களுக்கோ எந்த விதமான இழப்பும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ரஜினி எக்ஸ்ட்ரா ரெண்டு தடவை கிண்டல் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு மன திருப்தி வேணா எடுத்துக்கலாமே தவிர விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அவர் ஜெயிக்கணுமா வேணாமா அப்படின்றது தான் முக்கியம். ரஜினி கூட கம்பேர் பண்ணி ஆ ரஜினியை நாங்கள் முந்திட்டோம் அப்படின்னு சொல்றதால விஜய்க்கோ விஜய் ரசிகர்களுக்கோ எந்த விதமான லாபமும் இல்லை, ரஜினிக்கோ ரஜினி ரசிகர்களுக்கோ எந்த விதமான நஷ்டமும் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலில் எப்படி தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறாரு அப்படின்றதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. பலரும் என்ன சொல்றாங்கன்னா மாணவர்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டாரு, இத்தனை ஆயிரம் மாணவர்களுக்கு கொடுத்தாரு, இத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அதெல்லாம் ஒரு கணக்கு போட்டு பார்த்தா ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் தோராயமா ஒரு கோடி விஜய் செலவு பண்ணிட்டாரு, மாணவர்களுக்கு விஜய் செலவு பண்ணிட்டாரு ஒரு கோடி, அதனால் அவர் தான் புதிய அரசியலை வந்து முன்வைக்க போகிறார் அப்படின்ற ஒரு கம்பேரிசன் வருது. அப்படி ஒரு மாணவர்களுக்கு ஒரு கோடி செலவு செய்கிறது தான் அரசியலுக்கு வருவதற்கான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல என்ஜிஓக்கள் அதை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த சிஎம் ஆகிறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்றத நீங்களே கேட்டுக்கணும். குறிப்பாக சூர்யா அவர்களே எடுத்துக்கலாம், மற்ற என்ஜிஓ எல்லாம் விட்டுருங்க, சூர்யா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு பல குழந்தைகளுக்கு பல மாணவர்களுக்கு ஸ்கூல் ஃபீஸே கட்டின்னு இருக்காங்க. அதுவே பல கோடிகள் வந்து போகும். ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு நடத்தும் போது அவருக்கான இன்கம் டொனேஷன் அப்படியெல்லாம் வருது அப்படின்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் தன்னுடைய கை செலவிலிருந்து பலவிதமான நலத்திட்டங்களை சூர்யா செய்கிறார் அப்படின்றது பார்க்கணும். ஸோ விஜய் அவர்கள் இப்பொழுதுதான் வெளிப்படையாக வந்து நலத்திட்டங்களை செய்ய ஆரம்பித்திருக்கார். விஜய் மக்கள் இயக்கம் வந்து அந்த காலத்தில் அது ஒன்று பண்ணுச்சு, இந்த காலத்தில் இது ஒன்று பண்ணுச்சுன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் சொல்ற உதாரணங்கள் சொன்னாலும் பொதுமக்களிடையே பேசுபொருளாக இருக்கக்கூடிய அளவுக்கு நலத்திட்டங்கள் அப்படின்றது அவர் அரசியல் வருகைக்கு பிறகுதான் நடந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டெம்ப்ளேட்டான ஸ்டாண்டர்ட் டேட்டா தானே தவிர புதிதாக விஜய் அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அரசியலில் என்ன கருத்தை தெரிவித்தார், இல்லை அரசியலில் என்ன நகர்வை கொடுத்திருக்கிறார் அப்படின்றது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. மக்களிடையே ரொம்ப ரொம்ப அதிகமாக தொடர்பு படுத்தி கொண்டார் விஜய் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரம் ஒன்றுதான். அது மக்கள்கிட்ட நேரடியாக போய் பக்கத்தில் நின்று பார்த்து பேசினது அப்படின்றது அது ஒன்றுதான் அரசியல் வருகைக்கு பிறகு. அதுவும் பலவிதமான விமர்சனங்களுக்கு உட்பட்டது. குடிகாரர்களை போய் பார்க்கிறாரா விஜய், சினிமாவில் ஒன்று சொல்லிட்டு இங்கே நேரடியில் பண்ணுறாரா விஜய் அப்படின்னு பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் மக்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாராயம் குடிச்சு சாக கடந்தவங்களை போய் பார்க்குறீங்களே, அனிதா போன்ற நீட் எக்ஸாம் தேர்வால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்காக போய் அங்கே நின்ன விஜய் அவர்கள் குடிகாரர்களுக்காகவும் போய் நின்று இருக்கிறாரு. ஜல்லிக்கட்டு போராட்ட ஒரு உணர்வுபூர்வமான அந்த போராட்டத்திற்கு அங்கே சென்ற விஜய் குடிகாரர்களை பார்க்க சென்றிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு கம்பேரிசன் தான் விஜய் அவர்களுக்கு வருது. இது அவருக்கு தேவையற்ற ஒரு அரசியல் நெருக்கடியும் கொடுக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். ஸோ விஜய் அவர்கள் தான் ஏன் ஒரு மாற்று சக்தியாக தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்றத கருத்தை இதுவரைக்கும் எந்த இடத்துலையுமே பதிவு செய்யாம வெறும் பெரியாரை படியுங்கள், அம்பேத்கரை படியுங்கள், காமராஜரை படியுங்கள்னு இருக்கிற அதரப்பழசான டெம்ப்ளேட்டை வந்து திருப்பி சொல்லிட்டதால அவர் ஒன்று ஒருவர் மட்டுமே மாற்று அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. ஒருவேளை seeman அவர்களோடு கூட்டணி வைக்கிறார் விஜய் அப்படின்ற மாதிரி, இல்லை seeman வந்து விஜயோட கூட்டணி வைக்கிறார், அவர் இங்கே போய் சேர்ந்தாலும் சரி இவர் அங்கே போய் சேர்ந்தாலும் சரி, இருவரின் கொள்கைகளில் அந்த ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் ரெண்டு பேருக்கும் காமனாக என்னென்ன விஷயம் ஒத்து போகிறது அப்படின்றத பார்க்கணும். ஏனென்றால் விஜய் அவர்கள் இதுவரை தன்னுடைய தேசியமா இல்லை தனி தேசியமா தமிழ் தேசியமா அந்த மாதிரி எந்த விதமான கான்செப்டையும் அவர் சொல்லலை. ஒரே ஒரு அறிக்கையில மட்டும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பால் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும்னு உறுதிமொழி ஏற்றுக்க சொல்லியிருக்காரு. வேற seeman அவர்கள் வந்து தனி தமிழகம் தான் தனி தேசியம் தான் தன்னுடைய இலக்கு அப்படின்றத பல முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். ஸோ அந்தந்த மாதிரி தேசியமா இல்லை தனித்தமிழ் தேசியமா அப்படின்றதுலயே அவங்க சில முரண்பாடுகள் இருக்கக்கூடும். அந்த மாதிரி முக்கியமான பிரச்சனைகளில் விஜய் அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார் அப்படின்றத தெரிந்து கொண்டுதான் அவர் உண்மையான மாற்று சக்தியா இல்லையா அப்படின்னு தெரிய முடியும். வெறும் டெம்ப்ளேட் வசனத்தை பேசுவது மூலமாக அவருடைய அரசியல் பற்றி நாம் கணிப்பது தவறான விஷயமாக தான் இருக்கும் அப்படின்றதான் நம்முடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன? விஜய் அவர்கள் என்ன பாதையை சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை அவர் இது வரைக்கும் சொன்ன கருத்து மூலமாக நீங்க என்ன பாதையில் விஜய் பயணிப்பாருன்னு நீங்க என்ன கணிச்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.